வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது senthilbalaji அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறையிலிருந்து தப்பிக்க விஷம் அருந்தி நாடகம் அப்படின்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கு. ஸோ இந்த தகவல் பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். senthilbalaji அவர்கள் சாப்பிட்ட இட்லி விஷம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமது senthilbalaji அவர்கள் காலை உணவில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற அந்த உணவில் விஷம் இருந்ததாக தற்போது தகவல் வெளியாகி விட்டிருக்குது. ஸோ வயிற்று வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற senthilbalaji அவர்கள் முதல்ல இட்லி வந்து கெட்டு போனது காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று வலி வந்ததாகவும் மருத்துவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்று இரவு அமலாக்கத்துறை அதிகாரிகள் புழல் சிறையிலிருந்து திகார் சிறைச்சாலைக்கு மாற்றப்படுவதற்கான ஏற்பாடுகள் நீதிமன்றத்திடம் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக senthilbalaji அவர்கள் நாடகமாடுகிறார் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அவர்கள் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய துஷர் மேத்தா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டியிருக்கிறார். ஸோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மீண்டும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்திற்கு மனு தாக்கல் ஒன்று செய்திருக்கிறார்கள். எல்லா வசதிகளும் senthilbalaji அவர்களுக்கு இருப்பதன் காரணமாகத்தான் அவர் இங்கே இருந்து கொண்டு சிறையில் இருக்காமல் மருத்துவர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய அறையில் தங்கியிருக்கிறார் என்றும் தினம்தோறும் 35,000 ரூபாய் செலவு செய்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஆதாரத்துடன் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். பல வசதிகளை புழல் சிறையில் டிஜிபி செய்து கொடுத்திருக்கிறார் என்றும் நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். ஸோ அமலாக்கத்துறையை ஒதுக்கப்படாத அமைச்சராக இருக்கக்கூடிய, அதாவது துறையை ஒதுக்கப்படாத ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய senthilbalaji அவர்களுக்கு எதற்காக அமைச்சர் பதவி என்றும் மேலும் கேள்விகளையும் வந்து கேட்டிருக்கிறார்கள். உற்சவத்த அதாவது அவர்கள் புழல் சிறையில் இருந்து உடனடியாக டெல்லி கொண்டு சென்றால்தான் senthilbalajiயிடம் இருந்து ஆதாரங்களை பெற முடியும் என்று ஆதாரங்கள் அளிக்கப்படும் என்றும் வந்து பார்த்திங்கன்னா துஷர் மேத்தா அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். இத்தனை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா போய்விட்டது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளி வந்து எந்த ஒரு வித கஷ்டங்களும் அனுபவிக்காமல் மனுவில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த உணவு சாப்பிட்டதன் மூலமாக தான் வயிற்று வலி வந்ததுக்கு இதற்கான காரணம் ஏற்பட்டது. மருத்துவர்கள் நாடகம் ஆடுகிறார்களா என்று முழு விசாரணை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. உணவு சரியில்லை என்றால் எதற்காக மற்ற கைதிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரவில்லை என்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். துஷர் மேத்தா அவர்கள் முழுமையாக நாடகமாடுகின்ற senthilbalaji அவர்கள் டெல்லிக்கு செல்லாமல் இருப்பதற்காக நாடகத்தை மீண்டும் தொடங்கியிருக்கிறார். ஸோ திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் சொன்னபடி முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா பேச்சை கேட்டு senthilbalaji அவர்கள் செய்து வருகிறார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளையும் வைக்கலை. இருந்தாலும் குருசாமி அவர்கள் வந்து இதற்கு நீதிமன்றம் உடந்தையாக இருக்கக்கூடாது என்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனுவில் தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. விஷம் இருந்ததா அல்லது நாடகமா என்பதை நாளைக்கு நடக்க இருக்கும் உலகளாவிய விசாரணையின் போது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.